நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் சஞ்சு சாம்சன் வந்து இன்னைக்கு மேட்ச்ல செஞ்சுரி அடிச்சு ஒரு மிகப்பெரிய கம்பேக்கை வந்து கொடுத்துருக்காருங்க. இன்னைக்கு மேட்ச்ல வழக்கம் போல நம்ம இந்தியா வந்து டாஸ்ல வந்து தோத்துட்டோம். south africa வந்து பவுலிங் சூஸ் பண்ணி நம்மளையே பேட்டிங் பண்ண வந்து சொல்லிட்டாங்க. இன்னைக்கு வந்து ருத்ராஜ் காயக்வாடுக்கு வந்து ஒரு சின்ன இன்ஜுரினால பாட்டிதார் தாங்க சாய் சுதர்ஷன் கூட ஓப்பனிங்ல வந்து கிளம்புறாரு. சும்மா சொல்லக்கூடாதுங்க, பாட்டிதார் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்டார்ட்டை வந்து கொடுத்தாருங்க. மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா பயங்கர அதிரடியா வந்து விளையாண்டாரு. ஆனா அவர் ஒரு கட்டத்துல வந்து பர்கரோட பால்ல வந்து போல்ட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் சரிப்பா சாய் சுதர்ஷன் வந்து ஒரு நம்பிக்கையான ஆட்டத்தை வந்து கொடுப்பாருன்னு பார்த்தா ஹென்ரிக்ஸோட பால்ல வந்து LBW ஆயிட்டாரு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அம்பையர் தான் வந்து அவுட்டு கொடுத்தாங்க. ரிவ்யூ எடுத்து பார்த்ததுல வந்து ஜஸ்ட் மிஸ் அம்பையர்ஸ் கால் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் சாய் சுதர்ஷனும் வந்து கிளம்பிட்டாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சஞ்சு சாம்சனும் KL ராகுலும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து எப்படியாவது கண்டினியூ ஆயிடணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது நல்லா விளையாண்டுட்டு இருந்த KL ராகுல் வந்து பாவம் எங்கேயோ போக வேண்டிய பால் வந்து விக்கெட் கீப்பர் கையில போய் கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாருங்க. என்னப்பா விக்கெட் மலமலன்னு போய்கிட்டே இருக்கு, போன மேட்ச் மாறே வந்து ஆயிருமோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போதுதான் சஞ்சு சாம்சனும் திலக் வர்மாவும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. ரெண்டு பேருமே ஒரு பொறுப்பான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாங்க. திலக் வர்மா ஒரு கட்டத்துல ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாரு. சரி இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து கண்டினியூ ஆக நினைச்சிட்டு இருக்கும்போது திலக் வர்மா வந்து ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் நான் வந்து சும்மா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு சஞ்சு சாம்சன் வந்து நல்லா விளாண்டு செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பினாருங்க. அதுக்கப்புறம் சரி சஞ்சு சாம்சன் வந்து செஞ்சுரி அடிச்சதுக்கு அப்புறம் இன்னும் அதிரடியா விளையாடுவாருன்னு நினைக்கும் போது அவர் ஒரு கட்டத்துல வில்லியம்ஸோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. சஞ்சு சாம்சன் அவுட் ஆனதுக்கு அப்புறம் ரிங்கு சிங் மட்டும் தாங்க ஒரு உருப்படியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாரு. மனுஷன் வந்து 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு பயங்கர அதிரடியா விளையாண்டுட்டு இருந்தாரு. அதுவும் கடைசி ஓவர்லாம் வந்து சொல்லவே வேணாம். கடைசி ஓவர்ல வந்து ஒரு 4 6 அடிச்சு பட்டையை கிளப்பினாரு. அடுத்த பாலும் 6 அடிப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கு தகுந்தாப்புல மனுஷன் ஓங்கி தாங்க வந்து அடிச்சாரு. ஆனா ஹென்ரிக்ஸ் வந்து பவுண்டரி லைன்ல கேட்ச் பிடிச்சு அவுட் பண்ணிட்டாரு. இதனால 50 ஓவர் முடிவுல நம்ம இந்தியா வந்து இன்னைக்கு 296 ரன் வந்து எடுத்திருக்கோம். உண்மையிலே இந்த கிரவுண்ட்ல வந்து இது ஒரு மிகப்பெரிய ஸ்கோர் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா கிரவுண்ட் வந்து ரொம்ப பெருசா இருக்கு, சிக்ஸ் எல்லாம் அடிக்கிறதுக்கு பயங்கர கஷ்டமா வந்திருக்கு. அதனால இந்த ஒரு விஷயத்த சாதகமா பயன்படுத்தி நம்ம இந்தியா ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட்டை எடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மேட்சை வின் பண்றது மட்டும் இல்லாம இந்த சீரீஸை நம்ம வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் நம்ம இந்தியா வந்து என்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா ஒண்ணுங்க, இந்த அளவுக்கு இன்னைக்கு நம்ம ஸ்கோர் வந்திருக்கோம்னா இதுக்கு முக்கிய காரணம் சஞ்சு சாம்சனோட இன்னிங்ஸ் தாங்க. ஏன்னா ஸ்டார்டிங்ல விக்கெட் போனாலும் நான் நின்னு ஒரு பொறுப்பான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்துவேன்னு சொல்லிட்டு விமர்சனங்கள் எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டாரு. ஏன்னா போன மேட்ச்ல கூட அவர் வந்தவுடனே அவுட் ஆனவுடனே நிறைய பேர் வந்து கிண்டல் பண்ணாங்க, இவருக்கா வாய்ப்பு கொடுக்கல கொடுக்கலன்னு சொன்னீங்க, பாத்தீங்களா கிடைச்ச வாய்ப்பை வந்து வேஸ்ட் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு எல்லாருமே விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆனா நான் கிடைச்ச வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்துவேன்னு சொல்லிட்டு சூப்பரா இந்த வாய்ப்பை பயன்படுத்தி மனுஷன் வந்து செஞ்சுரி அடிச்சிட்டாரு. இதனாலதான் நம்ம இந்தியா வந்து இந்த அளவுக்கு ஸ்கோர் வந்து வந்திருக்கோம். அதனால இந்த ஸ்கோரை வந்து டிஃபெண்ட் பண்ணி நம்ம இந்தியா வின் பண்றாங்களா இல்லையா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம்.